வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. இந்த பதிவில் நம்ம பார்க்க இருப்பது குழந்தை பேறு அருளக்கூடிய திருப்புகழ், சுவாமிமலை திருப்புகழ். செகமாயையுற்றன் அகவாழ்வில் வைத்த திருமாது கர்ப்பம் அதனூலின், செகமாயையுற்றன் அகவாழ்வில் வைத்த திருமாது கர்ப்பம் அதனூலின், தேசமாது முற்றின் வடிவாய் நிலத்தில் திறமாயளித்த பொருளாகி மகவாவினுச்சி விழியானனத்தில் மலையேர் புயத்தில் உறவாடி மடிமீதெடுத்து விளையாடி நித்தம் மணிவாயின் முத்தி தரவேணும் முகமாயமிட்ட குரமாதினுக்கு முளைமேல் அணைக்க வருநீதா முதுமாமறைக்குள் ஒரு பொருளார்க்குள் மொழியேயுரைத்த குருநாதா முதுமாமறைக்குள் ஒரு பொருளார் பொருட்குள் மொழியேயுரைத்த குருநாதா தகையாதெனக்குன் அடிகாண வைத்த தனியே ரகத்தின் முருகோனே தருகாவிரிக்கு வடபாரிசத்தில் சமர்வேலெடுத்த பெருமாளே தருகாவிரிக்கு வடபாரிசத்தில் சமர்வேலெடுத்த பெருமாளே மணிமாயின் முத்தி தரவேணும் சமர்வேலெடுத்த பெருமாளே.